எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். காமத் திரிகோணத்தில் கற்பூர கிரகங்கள். காமத் திரிகோணம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். காமத் திரிகோணம் என்றால், காமம் என்றால் டிசையர், டீப் டிசையர் என்று ஆங்கிலத்திலே சொல்லலாம். ஒரு விஷயத்தின் மீது ஒரு ஈடுபாடு, ஒரு நாட்டம் என்று இருந்தால்தான் வாழ்க்கை என்பது ஓடும். இந்த உலகம் உருண்டு கொண்டே இருக்கிறது. இந்த உலகம் அந்த உருண்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த டிசையர், அந்த ஆசையிலிருந்து அது நின்றால் உலகம் அழிந்துவிடும். ஆகையினால் இந்த வாழ்க்கையிலே டிசையர், ஆசை என்பது தேவை. அந்த ஆசைக்குத்தான் நாம் இலக்கு என்று சொல்கின்றோம். அந்த இலக்கை அடைய அற்புத தருணங்களை கிரகங்கள் தருமா? தருகிறது. இப்போது பல மாதங்களாக வரக்கூடிய மே வரை ராகு பகவான் மூன்றாம் இடத்திலே தான் இருக்க போகிறார். மூன்றாம் இடத்து ராகு முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்து விடுவார். ஆம், இது நிதர்சன உண்மை. சரி, இப்போது இந்த கற்பூர கிரகமா இது? கற்பூரம் என்றால் அதனுடைய புத்தி எப்படி இருக்கும்? கற்பூர புத்தி என்பார்கள். சற்றென்று உடனே ஒன்றை ஏற்றி செய்யும். ஆம், அப்படித்தான் இந்த ராகு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை தந்துவிடும். Out of the box thinking என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். சிந்தனையே அதாவது வேறுபடுத்தி சிந்திக்கக்கூடிய, ஒரே திசையிலே சென்று கொண்டிருக்கிறோம், அந்த வழி சரியில்லை என்றால் இப்போது ஒரு மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய ஏற்றத்தை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். எல்லோரும் மளிகை கடை வைத்திருக்கிறார்கள் பலர். ஆனால் அவர்களுக்கு ஏதோ சில நூறு சில ஆயிரங்களில் தான் லாபம். ஆனால் ஒருவன் யோசித்தான், வீட்டிற்கே பொருட்களை, மளிகை பொருள் அல்ல, எந்த பொருளானாலும் வீட்டிற்கே தரலாம் என்று யோசித்து அமோகமாய் ஒரு விஷயத்திலே அற்புதமாய் அள்ளி கொண்டிருக்கிறான். உலக பெரிய பணக்காரர் வரிசையிலே முதல் 5 இடத்திற்குள்ளே சென்று விட்டான், உலக பணக்காரர் வரிசையிலே. இதுதான் out of the box thinking. இதை தருவது ராகு. திடீரென்று மிகப்பெரிய ஏற்றத்தை சாதாரணமாக இருந்தவரை கூட மன்னனாக மாற்றிவிடும். ஆம், அப்படிப்பட்ட யோகத்தை இந்த ராகு தரும். மூன்றாம் இடத்து ராகு நிச்சயம் அதற்கான செயல்பாடுகளிலே அற்புதங்களை தரும். அதே போல் 3 5, அதாவது அந்த மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமாக வரக்கூடிய ஏழாம் இடம், அங்கு செவ்வாய். இந்த செவ்வாய் நினைத்ததும் சுறுசுறுப்போடு வேலை செய்ய வேண்டும் என்றால் செவ்வாய். ஆனால் அந்த செவ்வாய் அங்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட அந்த அந்த இடத்தினுடைய சுபாவமே நீச்சம் பெற்றிருப்பதுதான். அதாவது சைலண்டா இருந்து சாதித்து வர வேண்டிய விஷயம். ஆகையினாலே அதை கற்றுத்தருகிறார். எங்கு எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து ஒரு வேலையிலே வெற்றி. அந்த செவ்வாயினுடைய பார்வை மகர ராசியின் மீது இந்த காலகட்டத்திலே மேலும் ஆற்றலுக்கு, உலகம் இயங்குவதற்கு மனிதர்கள் உடைய உடலிலே ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு திசுவும் இயங்குவதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த மூலநாதன் என்று சொல்லலாம், சூரியன். அந்த சூரியன் புதனோடு இணைந்து அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம் 11ஆம் இடம் மகர ராசி என்பவர்களுக்கு. ஆகையினாலே இந்த 3, 7, 11 அந்த ஆகிய இடங்கள் இதுதான் திரிகோணம், ட்ரையாங்கிள் என்று சொல்வார்கள் ஜோதிடத்திலே. இந்த ட்ரையாங்கிள் வலுப்பெறும் போது இந்த கிரகங்களினுடைய அற்புதம் மிளிரும். பொதுவாக பலனை சொல்லும் போது 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் சிறப்பு தான். ஆனால் இந்த 11ஆம் இடத்து சூரியன் விருச்சிக ராசியில் தான் நமக்கு அமையும் மகர ராசி என்பவர்களுக்கு. ஆகையினால் அங்கு ஒரு ரகசிய திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஆனால் அந்த ரகசிய திட்டம் அடுத்தவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இதே காலகட்டத்திலே சனி பகவானுடைய பார்வை 11ஆம் இடத்தின் மீது லாபஸ்தானத்திலே இருக்கிறது. தவறான விஷயத்திலே லாபம் பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் அது சிக்கல். ஒரு காதல் அது திருமணத்திற்கு முடிய வேண்டிய காதலாக இருக்கிறது, அதிலே ஒரு லாபம் அதிலே ஒரு சுகம் என்றால் பிரச்சனை வராது. ஆனால் மாற்றான் தோட்டத்து மல்லிகையை சூடலாம் என்று நினைக்கும் போது அது பிற்காலத்துல, இப்போது ஜெயிக்கும், பிற்காலத்திலே சிக்கலை தரும். மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் எல்லா நிலைகளிலும் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வருங்காலத்திற்கான தன லாபத்தை தந்துவிடும். இப்படி அற்புதங்களை தரக்கூடிய கிரக நிலைகளாக அமைகிறது. சரி, ஏதேனும் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டுமா? சூரியன் புதன் இணைந்த அந்த புத ஆதித்ய நிபுணத்துவ யோகம், லாபத்தை எப்படி பெறலாம் என்ற அந்த நிபுணத்துவத்தை உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் யோசிக்க வேண்டும். இறைவன் படைக்கும் போது எல்லோருக்கும் சமநிலையிலே அறிவை மூளையை படைத்திருக்கிறார். ஒருவர் அவார்டு வாங்குகிறார், ஒருவர் வெறுமனே இருக்கிறார். ஆகையினாலே இதிலே கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன கவனம்? சில கவனம், உழைக்க வேண்டும் என்ற அந்த கவனம் இருக்க வேண்டும். அடுத்தது படபடப்பு இல்லாமல் விஷயத்தை செய்ய வேண்டும். கிரகங்கள் அதைத்தான் சொல்கிறது. செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறது, மகர ராசியிலே உச்சம் பெறும். ஆனால் மகரத்திற்கு 7ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறது. நீங்கள் கோபப்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை கட்டுப்படுத்தி வெற்றிக்கான வழியிலே உங்களை செலுத்த வேண்டும். படபடப்போடு அண்டாவுக்குள் கைவிட்டாலும் போகாது என்று சொல்வார்கள். ஆகையினாலே மிகப்பெரிய வழி திறந்திருந்தாலும் கூட கண்ணை கட்டக்கூடிய அந்த படபடப்பு, அந்த மந்த நிலை, இதிலிருந்து விலக வேண்டும் என்றால் கிரகங்களே அற்புதமாக உங்களுக்கு தருகிறது. பொறுமை வெற்றியை தரும். உறவினர்களுடைய ஆதரவு வேண்டும் என்று நினைப்பீர்கள், அதிலே பெறுவதிலே சிக்கல். இது பெரிய டாஸ்காக அமையும். ஏனென்றால் 11ஆம் இடத்துல சூரியன் புதனோடு இணைந்திருக்கிறார். சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை இருக்கிறது. ஆகினாலே உறவினர்கள் ஆதரவு வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது சரிதான். நட்பு உறவு வேண்டும், இவருடைய ஆதரவு வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் அது சரி வரவில்லை என்றால் அதை கலக்காமல் கலங்கப்படுத்தாமல் அப்படியே கடந்து போங்க. வெற்றிக்கான வழி அதிகமாக இருக்கிறது. எதிலும் அமைதியோடு செயல்படுங்கள்.
வாகன விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது நிச்சயமாக இந்த காலத்திலே தேவை. அது மட்டுமல்ல, சூரியனுக்கான வழிபாடு, சனி பகவானுக்கான வழிபாடு, இந்த வழிபாடு எல்லாம் வேலை செய்யுமா? நிச்சயமாக வேலை செய்யும். உதாரணத்திற்காக இந்த வில்வ வேர் இருக்கிறது அல்லவா, இந்த வில்வ வேரை அணிவது, கையிலே வைத்துக் கொள்வது, இதெல்லாம் சூரியனுக்கான ஒரு பரிகாரம் என்று சொல்வார்கள். சிலர் அந்த வில்வ வேரின் பொடியை கூட நீரிலே கலந்து உண்பார்கள். ஆகையினாலே இது ஏதோ ஒரு வகையில சூரியனுடைய ஆற்றலை சீர் செய்கிறது. இதுதான் வைத்தியம், சித்த வைத்தியம் அல்லது ஆயுர்வேதம் என்று சொல்லலாம். ஆயுர்வேதம் என்றே சொல்லுங்கள். சித்த வைத்தியம் என்பது இந்த செடி கொடிகளோடு சேர்த்து பூமியில் மண்ணிலே கிடைக்கக்கூடிய சில பொருட்களையும் சேர்த்து மண்ணோடு வேரை சேர்ப்பது, மண்ணோடு காய்கனிகளை சேர்ப்பது சித்த வைத்தியம். ஆகினால் சித்தி என்றால் நடக்கும், சித்தம் என்றால் உங்களுடைய யோசனை சித்தி பெற வேண்டும் என்றால் நடக்கும். நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டுவதற்குத்தான் இந்த சித்தி, சித்தம், சித்தர் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இயற்கையிலே தொடர்பு கொண்டது. கண்கட்டு வித்தை, பிளாக் மேஜிக் எல்லாம் இருக்கிறதா என்றால் ஆம், இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். யாரோடு உறவு கொள்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு ஏதேனும் உணவிலை தரும்போது வசியம் எல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களிலே ஏன் வசியம் என்று சொல்கிறேன் என்றால், இப்போது உங்களை வசியப்படுத்துகிறது வெற்றிக்காக கிரகங்கள். காம திரிகோணம் என்றால் இப்போது காம இச்சை, காமம் என்றால் ஒரே ஒரு அர்த்தத்திலே இப்போது பொருள் எடுத்துக்கொள்கிறீர்கள். அதுவும் கை வரப்பெறுமா என்றால் நிச்சயம் வரும். மூன்றிலே Rahu, out of the box thinking, எதையும் செய்துவான். அதாவது இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து சம்பிரதாயத்திற்கு மாறுபட்ட விஷயங்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலம் என்பது உங்களுக்கு திருமண யோகம், திருமண வரம் இவற்றையெல்லாம் அற்புதமாய் நடத்தி ஒரு குடும்பத்தை அமைத்து தந்துவிடக்கூடியதா இருக்கிறது. ஆகினாலே இவற்றிலே சற்று கூடுதல் கவனம். காதல், அதாவது ஆண் பெண் உறவுகளுக்குள் மிகப்பெரிய ஒரு வெற்றி வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அவர்கள் உங்களுக்கு நன்மதிப்பை ஏற்படுத்தி தருவார்கள். திருமணத்திற்கு பின்பாக மகரம் ஜொலிக்கும், நிச்சயமாக ஜொலிக்கும். அது உங்களுடைய அமைப்பை பொறுத்திருக்கிறது. ஆகினால் உங்களுடைய அமைப்பு என்றால் என்ன? நீங்கள் தவறாக இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன். உங்களுடைய ஜாதக அமைப்பு ஒன்று இருக்கும், அது உங்களுடைய கட்டமைப்பு. இருந்தாலும் உங்களுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய அறிவு ஆற்றலின் மூலமாக இதிலிருந்து விஞ்சி அற்புதமாக செயல்படலாம். ஆகையினாலே இப்போது கிரகங்கள் எப்படி அற்புதத்தை செய்கிறது என்று பார்க்கும்போது, இதே சம காலகட்டத்திலே நவம்பர் 16 சனி பகவான் நேர்கதிக்கு மாறி உங்களுடைய இந்த கடைசி கட்ட சனி, பாதச்சனியிலிருந்து அவர் விலகுகிறார், விலகி கொண்டிருக்கிறார். இன்னும் சில மாதங்களிலே அவர் அந்த நிலையிலிருந்து மாறி அவரும் மூன்றாம் இடத்திலே ராகுவோடு சென்று இணைந்து விடுவார். நினைத்தால் உலகானலாம். நீங்கள் ஜொலிக்கும் ராஜயோகத்தை, சாதாரண ராஜயோகம் அல்ல, ஜொலிக்கும் கண்ணை, மற்றவர்கள் கண்ணை கூச வைக்கக்கூடிய என்று சொல்வது ஜொலிக்கும் ராஜயோகத்தை நீங்கள் பெற முடியும். அந்த ராஜயோகம் என்பது நீங்கள் முயன்றால் மிகப்பெரிய மன்னராகலாம். இதே சமகாலத்திலே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய செவ்வாயை நீச்சம் பெற்றிருக்கிறார். அவரும் இந்த காம திரிகோணத்திலே பங்கு பெறுகிறார். ஆகையினாலே இதிலே மைனஸ் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, தன்னம்பிக்கை குறையும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, படபடப்பை குறைத்து என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் சிலர் சொல்கிறார்கள் தன்னம்பிக்கை குறைந்து விடும் என்று. தன்னம்பிக்கை எப்போது குறையும்? தன் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும், எதிரி வளம் பெற்றாலும் இன்னும் சற்று கூடுதலாக நீங்கள் எதிரி யாராக இருந்தாலும் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை உங்களோடு உள்ளே ஆழ பதியும் போது அற்புதமான தொழில் லாபம் கிடைக்கும். தொழில் லாபம் கிடைத்தாலும் அந்த லாபத்தை கையிலே வைத்து அழகு பார்ப்பதற்கு பதிலாக மண்ணிலோ பொன்னிலோ, அதாவது தங்கம் வாங்கி வைப்பதோ நிலம் வீடு வாங்கி வைப்பதோ இதுல ஈடுபடும் போது வெற்றிக்கான வழிகள் அற்புதமாக நிச்சயம் பூக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே, அதாவது ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு குரு அமர்ந்திருக்கிறார். அந்த குரு சுக்கிரன் வீட்டிலே இருக்கிறார். சுக்கிரன் குருவினுடைய வீட்டிலே இருக்கிறார். ஆகையினாலே எதையும் நீங்கள் சாதிக்கலாம், எதையும் அனுபவிக்கலாம். நல்லதை சாதித்து நல்லதை அனுபவிக்கக்கூடிய அந்த நிலைகளை மட்டும் யோசித்து செயல்படும் போது தேவையற்றது உங்களிடமிருந்து நிச்சயமாக விலகும். காமத்திரிகோணத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய டிசையர்ஸ், உங்களுடைய ஆசைகள் பேராசைகளாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்து வைக்கும். கவனம். நன்றி.